Mahanadhi சீரியல்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு? நர்மதாவும் கங்காவும் ஒரு பக்கம் விளையாண்டுகிட்டு இருக்கிறாங்க. நம்ம காவேரி ஒரு பக்கம் ஃபீல் பண்ணி உக்காந்துகிட்டு இருக்கிறாங்க. அங்க விஜய் என்ட்ரி கொடுக்குறாப்ல. விஜய் வந்த உடனே நம்ம கங்காவும் நர்மதாவும் எழுந்திரிச்சு போயிடுறாங்க. நம்ம விஜய் காவேரி கிட்ட பேச போறாங்க. ஆனா காவேரி கோவத்தோட உள்ளார போயிடுறாங்க. ஏன்னா கோயிலுக்கு வர சொல்லியிருந்தாங்க, ஆனா வரவே இல்லை. அதுக்கப்புறம் நம்ம விஜய் வந்து பாத்தீங்கன்னா வாய்ஸ் மெசேஜ் போட்டு விடுறாப்ல, நான் கண்டிப்பா உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப நம்ம விஜய் வந்து பாத்தீங்கன்னா கீழே ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்காப்லையாட்டுக்கு. அந்த இடத்துக்கு நம்ம காவேரி வராங்க. காவேரி கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்லிடுறாப்ல நம்ம விஜய். இந்த மாதிரி நமக்கு கல்யாணம் ஆன விஷயத்த வெண்ணிலா கிட்ட நீ சொன்ன மாதிரியே சொல்லிட்டேன், ஆனா அதுக்கப்புறம் அவன் பண்ண ரியாக்ட் இருக்கே, அதனாலதான் என்னால வர முடியல. அவ வந்து பாத்தீங்கன்னா விபரீதமான முடிவை எடுக்க போயிட்டா. சோ அவளை எப்படியாச்சும் அவ ஃபேமிலி கிட்ட ஒப்படைக்கிறதுக்கு தான் நான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீ எதுக்காக என்னைய கோயிலுக்கு வர சொன்ன அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. காவேரி இருந்துகிட்டு ஏன் இப்படிதான் கேட்பீங்களா, என்னைய கட்டி பிடிச்சுக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்க, ஏன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சுக்கிறாங்க. இதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம மாமி பாத்துறாங்க. அது மட்டும் இல்ல, காவேரி மட்டும் உண்மையை சொல்லவே மாட்டேங்கிறாங்க. உண்மையை சொல்லிட்டா அப்படியே இந்த பிரச்சனை சீக்கிரமாவே முடிஞ்சிடும். ஆனா காவேரி அவ்வளவு சீக்கிரம் உண்மையை சொல்லுவாங்களா? சொல்லாம இருக்கிறாங்க. நம்ம மாமி பார்த்துட்டு அச்சோ அப்படின்னு கத்துன உடனே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே அங்க இருந்து போயிடுறாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம கங்கா வந்து நேரா காவேரி கிட்ட எனக்கு நாள் தள்ளி போயிடுச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இத நம்ம பாட்டி கேட்டுறாங்க. பாட்டி நேரா போயிட்டு சாரதா கிட்ட சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கங்கா உண்டாயிட்டா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே வீட்டுல எல்லாருமே சந்தோஷமா இருக்கிறாங்க. நம்ம கங்காவை அழைச்சிட்டு போய் ஆஸ்பத்திரியில எதுக்கும் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம மாமி காலையில காவேரியை கூப்பிட்டு, நீ நடந்துக்கிறது கொஞ்சம் கூட சரியே இல்ல, நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஏன் அந்த விஜய் பையனை வந்து இப்படி கஷ்டப்படுத்துற, பேசாம உன் ஆத்துக்காரனோட சேர்ந்து வாழ்றத பாரு, விஜய் நல்ல பையன், விஜய்க்கு நான் ஒரு பொண்ணு பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு இதோட முடிஞ்சிருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.